உரிய எனது உயிரிலும் மேலான சொந்தங்களே, முக்குலத்து உறவுகளே, நமது தமிழ்நாடு தேவர் பேரவையில் தெய்வ திரு ஐயா சீனிசாமி தேவர்களை தெரிந்தவர்கள் நிறைய பேர் இங்கு அமர்ந்திருப்பீர்கள். அதே காலகட்டத்தில் எங்களது புதுக்கோட்டை மாவட்டம் மேலப்பனையூரில் துணைத் தலைவராக இருந்த தெய்வ திரு ராமதீர்த்தார் அவர்களையும் தெரிந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். நான் வந்து கொஞ்சம் சிறிதாக முடிச்சுக்கிறேன், ஏன்னா நிறைய டைம் ஆயிருச்சு. நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்குள்ள முதல்ல வாக்கியா சண்டை, வரப்பு சண்டை, கோர்ட்டு கேஸு, இதனாலே உருப்படாம போன இந்த இந்த சந்ததிகளை எடுத்து தூக்கி நிற்பது நிறுத்துவதற்கு யார் இருக்கிறார்கள் என்று இந்த என்னோட அறுபது ஆண்டு காலத்தில் நான் ஐம்பது ஆண்டு கால போராட்டத்தின் விளைவாக நான் தேடிக்கொண்டிருப்பது அண்ணனுக்கு தெரியும். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னது எங்களது திருவிழாவில் நடந்த சம்பவத்தில் மதிப்பிற்குரிய பிஎம்டி நம்மளோட மீடியாவோட சகோதரர் ஆறுமுகம் வந்து வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவ அப்ப நம்பர் வாங்கினேன் அவர்கிட்ட. அடுத்து அவர் அடிச்ச உடனே அண்ணன் மதிப்பிற்குரிய அமைப்பு செயலாளர் அண்ணன் வள்ளிக்கண தேவரோட நம்பரை கொடுத்தாங்க. அண்ணனுக்கு அடிச்ச உடனே அடுத்த உடனே நம்ம புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரர் மணியோட நம்பரை கொடுத்தாரு. நம்பரை பேசினோடனே மதிப்பிற்குரிய பொதுச் செயலாளர் தேவகோட்டையின் சிங்கம், தென்னாட்டு சிங்கம் தம்பி பன்னீர்செல்வத்தோட நம்பரை கொடுத்தாரு. தொடர்பு கொண்டு அண்ணன் திருமயம் சட்டமன்றத்தில் வேக்கன்ட்னாரு. உடனடியாக திருப்பூர் மாவட்டத்தில் கொடியட்டி பிறந்த எனது அண்ணன் மகன் சிதம்பரத்தை ப்ரொமோட் பண்ணோம். என் தம்பி வந்திருக்கான், இன்னைக்கு வரணும். எங்களோட காலகட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னோட படித்த என்னோட படித்த நண்பர் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் என் கூட படித்த நண்பரின் மகனுக்கு திருமணம். என் மக கல்யாணத்துக்கு ஆஸ்திரேலியால இருந்து வந்திருந்தான். இப்ப ஆஸ்திரேலியால இருந்து வந்து திருவாரூர்ல கல்யாணம் வந்துருக்கு. தம்பி சொன்னாப்புல, அண்ணா நீங்க வந்தே ஆகணும் அப்படின்ட்டு. ஏன் வந்தேன்னா நாங்க பேசுறதுக்காக வரல. இந்த இளம் சிங்கம் இருக்கு பாருங்க, இந்த சமுதாயத்தை காப்பாத்துறதுக்கு புறப்பட்ட புயல். நிறைய வீடியோ பார்த்திருக்கேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, சீனிசாமி தேவர் ஐயா பத்தி ஏன் பேசுறேன்னா, கடைசியில் அவர் இறக்கும் தருவாயில் அவர் நிலை என்ன என்ன நம்ம சமுதாய மக்களுக்கு தெரிந்திருக்கும் என்பதை மிகவும் மன வருத்தத்துடன் இந்த மாமன்றத்தில் பதிவு செய்கின்றேன். அந்த நிலை இந்த இனி இந்த சமுதாயத்துக்கு உருவாகக்கூடாது. ஒரு ரெஜிமெண்ட் ஒன்று இருந்துச்சு, அந்த மறவர் ரெஜிமெண்ட். அந்த ரெஜிமெண்ட் காணாம போச்சு. கேட்கறதுக்கு எனக்கு நாதி இல்ல. சட்டமன்றத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, நிறைய பேர் பேசுனீங்க. நான் தம்பி ஆறுமுகத்துக்கு பதிவு போட்டுட்டேன் யூடியூப்ல. ஐம்பத்தி நாலு தொகுதியில் பிஎம்டி போட்டியிட்டா ஜெயிக்கலாம்னு அவன் போட்டிருக்கான். அது யார் போட்டான்னு எனக்கு தெரியாது. ஐம்பத்தி நாலு தொகுதியில் முக்குலத்தோர் நின்னா ஜெயிக்கலாம்னு அந்த பிஎம்டி இதுல யூடியூப்ல ஒரு பதிவு போட்டிருக்கு. அதை அப்படியே ஃபார்வர்ட் பண்ணேன் நம்ம பிஎம்டி நம்ம மீடியா ஆறுமுகம் அவர்களுக்கு. நான் என்ன சொல்றேன்னா, நமக்கு ரெண்டே ரெண்டு, ஒன்னு பிஎம்டி, இன்னொன்னு டிஎன்டி. டிஎன்டிக்காக உழைச்சிருக்கிறாரு நம்ம ஐயா மாரிமுத்தையா. இன்னொன்னு இருக்குது, யாரும் யாரையும் தரக்குறைவாகவோ மன வருத்தத்தோட பதிவு பண்ணாதீங்க. எல்லாரும் நாம் உறவுகள், நாம் சொந்தங்கள் என்று ஒற்றை வார்த்தையின் கீழ் ஒரு குடையின் கீழ் நில்லுங்கள். வெற்றி நமது. பாராளு நம்ம சட்டமன்றத்தில் என்ன, பாராளுமன்றத்திலும் நமது ஐயா தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போலவும் தெய்வ திருமகனார் மூக்கையா தேவர் போலவும் நாம் எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர்களை அனுப்பலாம், பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பலாம் அனுப்பலாம். அதற்கு நமக்கு என்ன வேண்டும்? நம்ம வரப்பு சண்டையும் வாக்கியா சண்டையும் முதல்ல மறங்க. அவர் பெரியவர், இவர் பெரியவர். ஏன்னு கேட்டீங்கன்னா, அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்க இப்ப வந்து இப்ப இதுக்கு வச்சிருந்தோம், ஐயா தேவர் திருமண குரு பூஜைக்கு கட் அவுட் வச்சிருந்தோம். போன் வந்துச்சுன்னு தம்பி மணி சொன்னாரு. அப்ப நாங்க ஏன் இதுக்குள்ள வந்தோம்னா அவ்வளவு அழுத்தங்கள், அவ்வளவு துயரங்கள், அதை தாண்டி தட்டி கேட்பதற்கு நமது சமுதாய தலைவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, லிஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நான் ஐடிஐ படிச்சுட்டு சென்னை போகையில நம்மளோட சிவகங்கை சீமையின் சின்ன மறவர் நாட்டின் மகாராஜா சசிவர்ண தேவரோட வாரிசு ஒருத்தர் எனக்கு உதவி கிடைச்சிச்சு. அன்னைக்கு என்னோட வர்க்கம் தெரியல, என்னோட இனம் தெரியல, நான் சாதாரண குடியில ஒரு கூரை வீட்டுல இருந்தேங்கிற பயத்துல அவரை கையை விட்டுட்டு வெளியில வந்தேன். இன்னைக்கு திரும்பி பாக்குறேன் என்னோட வாழ்க்கை வரலாறு. அன்னைக்கு அவரை பிடிச்சிருந்தா நான் எப்படி வளர்ந்திருக்கலாம்ட்டு. பொன் பரமகுரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐயாவை எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு எனக்கும் தெரியும். எண்பத்தி ஒன்பதுல திருமயம் பஸ் ஸ்டாண்டுல எங்களோட தெய்வ திரு ராமதீர்த்தார் அறிமுகம் பண்ணி வைக்கிறார். சாதாரணமா வந்தார் ஒரு ஐபிஎஸ். நாம நம்ம சமுதாயத்துக்குள்ள நாம என்ன பெரிய ஆளு சின்ன ஆளு? இறைவன் கொடுக்கின்றான், நம்ம கிட்ட வந்து செல்வம் கொளிக்கின்றது. நமக்கு கிடைக்கின்ற செல்வத்தை இல்லாதோருக்கு கொடுக்கணும், அதுதான் பண்பாடு. எத்தனை கோவில்களை கட்டணும். நம்மளோட மறவர்கள் வரலாற படிங்க. கிழவன் சேதுபதி இல்லைன்னா சேது நாடு இல்லை, மறவ நாடு இல்லை. இன்னைக்கு வந்து திருவனந்தபுரம் வரைக்கும் நம்மளோட மறவர் வரலாற பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் சொல்றாங்க, நான் ஒரு பதிவு போட்டேன், ரெண்டு நாள் ரெண்டு நாள் என்னோட ரிப்போர்ட் அடிச்சிட்டேன் Facebookல. இந்த மன்றத்தில் இதை பதிவு செய்ய விரும்புகின்றேன். நீங்க உங்களோட, நானும் அந்த தப்பை பண்ணினேன். வேற ஐடிஐ படிக்க போகையில எங்க அப்பாவை பேர் கருப்பையா தேவர், தேவருங்கிறத எடுத்துவிட்டு கருப்பையான்னு போட்டேன். அது எவ்வளவு பெரிய தவறுன்னு இன்னைக்கு Facebookல பாண்டியருங்கிற ஜெராக்ஸ் வீணா போன பூரா கமெண்ட் போடுறான். நீங்க எல்லாரும் அனைவரும் தேவர் என்ற பேரை சேருங்கள். நான் Facebookல போட்டேன், அண்ணன் மதிப்பிற்குரிய அண்ணன் இசக்கிராஜ பாண்டியா தேவர் என்றுதான் நான் பதிவு போட்டு கொண்டிருக்கிறேன். போடுங்க ஒவ்வொருத்தருக்கு பேரை. இப்ப எனக்கு ஒரு பையன் பிறந்தான், அந்த பையனுக்கு ஒரு பேர் வச்சேன். போய் நகராட்சி ஆபீஸ்ல வந்து பஸ் சர்டிஃபிகேட் கூறேன். அவன் படிச்சு பார்க்கறான், என்னங்க இப்படி பேர் வச்சிருக்கீங்கன்ட்டு. உனக்கு என்ன கஷ்டம்னு கேட்டேன். இல்ல இப்படிலாம் வைப்பாங்களா, உனக்கு என்ன கஷ்டம்னு. எழுத முடியுமா எழுத முடியாதுன்னு. நான் அதை எழுத முடியாதுன்னு சொல்லலையா. என் பையன் பேரு குமார வெள்ளையத்தேவன், என்னோட பாட்டன் பேரு வச்சிருக்கிறேன். இப்ப குமார வெள்ளையத்தேவன் என்று சர்டிபிகேட் வாங்கியிருக்கேன். என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைகளுக்கு நாச்சியார்னு பேர் வச்சிருக்கேன், ரிசிகா நாச்சியார், நிவேதிகா நாச்சியார். அதனால உறவுகளே, சொந்தங்களே, உங்கள் பேருக்கு பின்னால பட்டத்துக்கு பின்னால மறவர்னா தேவர்னு போடுங்க. இல்ல எல்லா முக்குளத்து சொந்தங்களும் தேவர்னு போடுங்க. சர்டிபிகேட் தர முடியாதுன்னு சொன்னா கேஸ் போடுவோம். எங்கேயாவது ஜீவோ இருக்குதா? இனிமே பிறக்கிற குழந்தைகளுக்காக நீங்க போடுங்க. இதுலயும் அதை சேருங்கள், பேசிக்கொண்டே இருக்கலாம். அண்ணன் பொருளாதாரத்தை பத்தி நிறைய பேசினாங்க. முதலில் பொருளாதாரத்தில் முன்னேறணும் சொன்னாங்க. அடிப்படை என்ன, நீங்க வந்து வார்டு மெம்பரா இருக்கணும், அதுக்கடுத்து வந்து ஒரு துணைத் தலைவரா, தலைவரா, ஒரு கவுன்சிலரா, இதெல்லாம் நீங்க வரணும். உள்ள இருந்து வந்தீங்கன்னா தான் நமக்குரிய பலம் என்னங்கிறத நிரூபிக்க முடியும். நேரம் கருதி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நிறைய பேசலாம், சமூக வலைதளங்களில் பேசிக்கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம். நம்ம அண்ணன் வந்து சட்டமன்ற உறுப்பினராக போறதுக்கு நூறு சதவீதம் தெய்வ திருமணருடன் ஆசையும் எல்லாமே இருக்கும். அவர் கூட நாலு பேரை சேர்த்து அனுப்பணும். ஆக மொத்தம் அதில் நாம் கடப்பாடு கொள்ள வேண்டும், அதற்கு உழைப்பு எடுத்துக் கொள்ள வேண்டும். தொகுதியை தேர்ந்தெடுங்கள். அது தனித்தா கூட்டா அதெல்லாம் அவங்க அண்ணன் முடிவு பண்ணிக்குவாங்க. உழைக்க வேண்டிய நாம் உழைப்போம், பிழைப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.